மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்கள் காவல்துறையினர் வழங்கிய அணிவணக்க மரியாதையை ஏற்றுக்கொண்டு காவல்துறையினரின் அலங்கார அணிவகுப்பினை பார்வையிட்டு சிறப்பிக்க புறப்பட்டு செல்கிறார்கள்.
The Honorable Chief Minister has accepted the ceremonial guard of honor and is proceeding to inspect the parade in an open jeep. Ladies and gentlemen, the parade overall in charge, Thiru M. Selvamani, Commandant, Tamil Nadu Special Police fifteenth Battalion, Sevur. The parade commander is Thiru S. Ashokan, Deputy Commandant, Tamil Nadu Special Police fifth Battalion, Avadi. The parade second in command, Thiru V. Kumar, Inspector, Special Police first Battalion, Trichy.
சட்டமன்றம் பெரிது, சட்டமன்றத்தின் மாண்பு பெரிது என உச்சநீதிமன்றத்தில் வென்று காட்டிய மாநில சுயாட்சி வீரர். Tamil Nadu டின் உரிமையை மட்டுமின்றி அனைத்து மாநில உரிமைகளையும் காத்து நிற்கும் மக்களாட்சி நாயகர். தாய் Tamil Nadu டின் பொருளாதார வளர்ச்சியை பதினொன்று புள்ளி இரண்டு சதவிகிதமாக இரட்டை இலக்கத்தில் உயர்த்தி காட்டி வளர்ச்சியில் சாதனை படைத்த சரித்திர தலைவர். உலகின் வளர்ந்த நாடுகளுக்கு சவால் விடும் ட்ரில்லியன் டாலர் பொருளாதார வளர்ச்சியை இலக்கு வைத்த பொருளாதார மேதை. மாணவர்களுக்கு இல்லம் தேடி கல்வி திட்டம், முதலமைச்சர் காலை உணவு திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், கல்லூரி கனவு திட்டம், சிகரம் தொடு திட்டம், உயர்வுக்கு படி திட்டம் தந்தவர் நம் மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்கள்.
வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு என்பதின் இலக்கணமாய் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்கள். உற்பத்தி, கட்டுமானம் மற்றும் பயன்பாட்டு துறையில் பதினான்கு புள்ளி ஏழு சதவீத வளர்ச்சி, சுமார் நாற்பதாயிரம் தொழிற்சாலைகளை கொண்டு தொழில்துறையில் Tamil Nadu India விலேயே முதலிடம். அதிக அரசு மருத்துவர்கள் உள்ள முன்னணி மாநிலம் Tamil Nadu. பெண்களுக்கான சிறப்பு திட்டங்களால் தொழிற்சாலைகளில் பணிபுரியக்கூடிய பெண் தொழிலாளர்களின் பங்கேற்பு விகிதத்தில் நாற்பத்தி ஏழு சதவீதமாக உயர்ந்து நாட்டிலேயே முதலிடம் Tamil Nadu. மோட்டார் வாகனங்கள், ஆயத்த ஆடைகள் மற்றும் தோல் பொருட்கள் உற்பத்தியில் மாநிலத்தில் முதலிடம் என பல்வேறு துறைகளிலும் முதலிடம் பெற்றிருக்கிறது நம்முடைய Tamil Nadu. சுதந்திர சிந்தனையை மனதில் வைத்து அணிவகுத்து நிற்கும் வீரர்கள் படைகளை ஒவ்வொன்றாக பார்வையிட இருக்கின்றார்கள் நம்முடைய மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்கள். சுதந்திர தின காவல் அணிவகுப்பில் படைப்பிரிவுகள் அணிவகுத்து நிற்கின்றன. இந்த அணிவகுப்பின் இருபுறமும் Tamil Nadu காவல்துறையின் குதிரை படையினர் கம்பீரமாக அணிவகுத்து நிற்கின்றனர். காவல்துறையின் சிறப்பு காப்பு அணிவகுப்பினை பார்வையிடுகின்றார்கள் நம்முடைய மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்கள். கவாத்து நடத்தும் பிரிவு Tamil Nadu சிறப்பு காவல் படை கவாத்து அணிவகுப்பு பொறுப்பு அதிகாரி திரு எம் செல்வமணி அவர்கள் தளவாய், Tamil Nadu சிறப்பு காவல் பதினைந்தாம் அணி சேவோர். கவாத்து அணிவகுப்பு தலைவர் திரு எஸ் அசோகன் அவர்கள் துணைத் தலைவாய், Tamil Nadu சிறப்பு காவல் ஐந்தாம் அணி ஆவடி. கவாத்து அணிவகுப்பு உப தலைவர் திரு வி குமார் அவர்கள் ஆய்வாளர், Tamil Nadu சிறப்பு காவல் முதலாம் அணி திருச்சி. குதிரைப்படை வீரர்கள் கம்பீரமாக அணிவகுத்து நிற்கின்றனர்.
Tamil Nadu பேரிடர் மீட்பு படை பிரிவு தலைமை ஏற்று நடத்துபவர் திரு ஆர் பாலமுருகன், உதவி ஆய்வாளர், Tamil Nadu சிறப்பு காவல் ஆறாம் அணி, மதுரை.
To begin with, we have the Tamil Nadu Disaster Response Force contingent led by Sub-Inspector R. Balamurugan, Tamil Nadu Special Police sixth Battalion, Madurai.
அடுத்ததாக இரு மாநில ஒற்றுமையை பறைசாற்றும் கேரள காவல் படைப்பிரிவு தலைமை ஏற்று நடத்துபவர் திரு சியாத், உதவி ஆய்வாளர், கேரள ஆயுதப்படை நான்காம் அணி, கண்ணூர்.
Followed by the Kerala Police contingent led by Sub-Inspector S. Siad, Kerala Armed Police fourth Battalion, Kannur.
Tamil Nadu சிறப்பு காவல் ஆண்கள் கமாண்டோ படைப்பிரிவு தலைமையேற்று நடத்துபவர் திரு லாரன்ஸ் காமல்சன், Tamil Nadu சிறப்பு காவல் ஒன்பதாம் அணி, மணிமுத்தாறு.
Now we have the Tamil Nadu Special Police Men Commando contingent led by Sub-Inspector S. Lawrence Kamalson, Tamil Nadu Special Police ninth Battalion, Manimuthar.
Avadi காவல் ஆணையரக பெண்கள் படைப்பிரிவு தலைமையேற்று நடத்துபவர் திருமதி ஆர் விஜயலட்சுமி, பெண் உதவி ஆய்வாளர், Tamil Nadu சிறப்பு காவல் ஐந்தாம் அணி, ஆவடி. அடுத்ததாக குடியரசுத் தலைவர் கொடிக்குழு தலைமையேற்று நடத்துபவர் திரு கார்த்திக், உதவி ஆய்வாளர். கொடியேந்தி வருபவர் திரு மணிகண்டன், உதவி ஆய்வாளர், Tamil Nadu சிறப்பு காவல் பதினோராம் அணி, ராஜபாளையம். அடுத்ததாக கடலோர பாதுகாப்பு குழும படைப்பிரிவு தலைமையேற்று நடத்துபவர் திரு டி அற்புதராஜ், உதவி ஆய்வாளர், Tamil Nadu சிறப்பு காவல் ஐந்தாம் அணி, ஆவடி.
The Coastal Security Group contingent is led by Sub-Inspector D. Arpudaraj, Tamil Nadu Special Police fifth Battalion, Avadi.
அடுத்ததாக Tamil Nadu சிறப்பு காவல் ஆண்கள் படைப்பிரிவு தலைமையேற்று நடத்துபவர் திரு கணேஷ்குமார், உதவி ஆய்வாளர், Tamil Nadu சிறப்பு காவல் நான்காம் அணி, கோவை புதூர்.
The Tamil Nadu Special Police Men contingent is led by Sub-Inspector K. Ganesh Kumar, Tamil Nadu Special Police fourth Battalion, Kovai Pudur.
அடுத்து நீலகிரி படைப்பிரிவு தலைமையேற்று நடத்துபவர் திரு சுப்புராஜ், உதவி ஆய்வாளர், Tamil Nadu சிறப்பு காவல் ஒன்பதாம் அணி, மணிமுத்தாறு.
The Nilgiris contingent led by Sub-Inspector P. Subbaraj, Tamil Nadu Special Police ninth Battalion, Manimuthar.
அணிவகுப்பு தலைவர் அவர்கள் கோட்டை நுழைவு வாயில் அருகே மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு தமது குழுவுடன் இணைந்து கொள்வார்கள்.
The parade commander has alighted from the vehicle, saluted the Honorable Chief Minister and is now marching to take the position in front of the police contingents.
மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்கள் கோட்டை கொத்தளத்தை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள்.